Biometric முடிச்சுட்டு வந்த எல்லாருக்குமே ஒரு டவுட் ஒன்று இருக்கும். நம்ம செஞ்ச பயோமெட்ரிக் அக்செப்டடா இல்லையா அப்படின்ற ஒரு பிரச்சனை, ஒரு டவுட் ஒன்று எல்லாருக்குமே இருக்கும். அதை வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் sahelapp open பண்ணிக்கோங்க. sahelapp open பண்ணதுமே உங்களுக்கு வந்துட்டு இப்படியான ஒரு இன்டர்ஃபேஸ் ஒன்று வரும். இதில் வந்துட்டு நீங்கள் சர்வீசஸ் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சர்வீசஸில் வந்துட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னாக்கா மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா செக்யூரிட்டி சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஃபஸ்ட் ஆப்ஷன். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிரிமினல் ஸ்டேட்டஸ் சர்டிஃபிகேட் இஷ்யூ அப்படின்ற ஒரு இது ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அதில் வந்துட்டு உங்களோட சிவில் ஐடி நம்பர் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இஷ்யூ அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா இப்படியான ஒரு க்ரீன் கலர் வந்து வரும். இந்த க்ரீன் கலர் வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு பயோமெட்ரிக் முடிச்சிட்டீங்க, உங்களை எந்த வித கிரிமினல் ஆக்டிவிட்டீஸுமே இல்லை அப்படின்ற அர்த்தம். அதுவே ரெட் கலரில் வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு இன்னும் முடிக்கலை, பயோமெட்ரிக்கை முடிக்கலை அப்படின்ற அர்த்தம். அதுலேயே உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் வந்துட்டு டவுன்லோடு அப்படின்றத கொடுத்தீங்கன்னாக்கா பயோமெட்ரிக்கை முடிச்சிட்டிங்க, அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாக வந்துடும். இதில் வந்துட்டு நோ கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அதாவது இந்த பயோமெட்ரிக் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா உங்கள் மேலே ஏதாவது கிரிமினல் கேஸ் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணுறதுக்காக வேண்டி தான். அப்படி நீங்கள் எந்தவித கிரிமினல் கேஸுமே இல்லை அப்படின்னாக்கா இதில் வந்துட்டு உங்களுக்கு க்ரீன் கலரில் வரும். அதுவே நீங்கள் இன்னும் பயோமெட்ரிக் முடிக்கலை, அதே மாதிரி கிரிமினல் கேஸ் இருக்குது அப்படின்னாக்கா இதில் உங்களுக்கு ரெட் கலரில் வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை மற்றவங்களுக்கெல்லாம் இது யார் யாருக்கு தெரியாதோ அவங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.